ஓம் சாந்தி.
ओम शांति।
இன்று
आज
சத்துகுருவார நன்னாளில் அனைத்து சகோதர சகோதரிகளின்
गुरुवार के दिन सभी भाई बहनों की
மிகவும் சிநேகம் நிறைந்த அன்பு நினைவுகளை
स्नेह भरी याद,
பெற்றுக்கொண்டு அன்பான பாப்தாதா, அதாவது பித்திரர்களினுடைய நிமித்தமாக நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன்.
प्यारे बाबा पितरों के निमित्त लेकर जैसे मैं वतन में पहुंची, वतन का नज़ारा आज
வதனத்தினுடைய காட்சி இன்று மிகவும் அவ்வக்த ரூபத்தில் தென்பட்டன.
अव्यक्त रूप में दिखाई दे रहा था।
நாலாபுறமும்
चारों
வெள்ளையான லைட் தெரிந்தது.
सफेद सफेद
நாலாபுறமும் பிரகாசமான வெள்ளையாகவே எல்லாமே அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
और चारों तरफ से डेकोरेशन थी
வைப்ரேஷன் மிகவும் பவர்ஃபுல்லாக இருந்தது.
और वाइब्रेशन इतनी पावरफुल थी कि जैसे कि कोई फरिश्ता हो या कोई चारों सूक्ष्म वतन के अंदर भी न्यारी दिखाई दे रही थी।
சிலர் ஃபரிஷ்தாக்களாக தென்பட்டார்கள். நாலாபுறம் சூக்ஷ்ம வதனத்தில் ரொம்ப தனிப்பட்ட ரூபத்தில் அழகாக தென்பட்டன. அடுத்த புறம் நான் என்ன பார்க்கிறேன் என்றால், விதவிதமான நிறைய தட்டுகள் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
और फिर दूसरी तरफ क्या देखती हूँ कि भिन्न भिन्न प्रकार के बहुत सारे व्यंजन के थालियाँ हुई थी और बहुत मीठी मीठी खुशबू भी आ रही थी।
மிகவும் இனிமையான மலர்களின் நறுமணம் தெரிந்தது. அந்த உணவு பண்டங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
कुछ सेकंड के लिए मैं उन सब व्यंजनों को देख रही थी।
பாபா அழைத்தார், வா குழந்தாய் என்று அழைத்தார். நான் பார்த்தேன், பாபா, இந்த காட்சி மிகவும் தனிப்பட்டதாகவும் பிறகு மனதை மகிழ்விக்கக்கூடியதாகவும் உள்ளன என்றேன்.
थोड़ी देर के बाद बाबा दूर से आए, कहा, आओ बच्चे, आज क्या देख रही हो? मैंने कहा, बाबा ये दृश्य तो बहुत प्यारा,
பாபா புன்னகை செய்தார். பாபா கூறினார், இன்றைய நாள் பாபா தன்னுடைய நெருங்கிய குழந்தைகள், ரத்தினங்கள், அட்வான்ஸ் பார்ட்டி குழந்தைகளை பார்க்கிறார்.
मन को लुभावने वाला है। बाबा मुस्कुराने लगे। बाबा ने कहा, आज के दिन बाबा ने अपने अनन्य रत्न एडवांस पार्टी के और
யக்ஞ சேவையில் அத்தகைய ரத்தினங்களாக இருந்தார்கள். தன்னுடைய உடல் பொருள் செல்வத்தால் மனதால் சேவை செய்தார்கள்.
की सेवाओं में ऐसे रत्न जिन्होंने बहुत तन मन से धन से सेवाएं की
மிகவும் சகயோகியாக இருந்தார்கள். பக்தர்கள் அறிந்தும் அறியாமலும் அறியாமலும் பகவானை நினைவு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
और स्नेह सहयोगी और भगत जो जाने अनजाने भगवान को याद करते रहते हैं, जिनके निमित्त सबने अपनी भावनाएं भेजी हैं।
அவரவர் தன்னுடைய பாவனை காட்டுகிறார்கள். முக்கியமாக இன்று வதனத்தில் புத்திரங்களையெல்லாம் அழைத்திருக்கிறார்.
तो उनको खास बाबा ने वतन में निमंत्रण दिया है।
அனைத்து குழந்தைகளும் வத்தனத்திற்கு வாருங்கள் என்று பாபா அழைத்தார்.
तो जब तक बाबा गए, उससे पहले बाबा ने कहा कि सब बच्चे,
நிறைய பிராமணர்கள் வதனத்துக்கு வந்து விட்டார்கள். பாபா, எல்லா பிராமணர்களும் வந்துட்டாங்களேன்னு நான் சொன்னேன்.
तो ढेर ब्राह्मण के ब्राह्मण वतन में पहुंचे।
பாபா புன்னகை செய்தார். பாபா கூறினார், பாபா குழந்தைகளுக்கு ஒரு விசேஷமான பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார்.
तो मैंने कहा कि बाबा तो सब ब्राह्मण आ गए हैं। बाबा मुस्कुराए। बाबा ने कहा बच्चों को एक विशेष जिम्मेवारी दी हुई है, सबका कल्याण
அனைவருக்கும் மங்களம் செய்ய வேண்டும், வள்ளலாகி வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஆத்துமாவையும் நாம் நிறைவுபடுத்த வேண்டும். பிறகு அனைத்து பிராமண குழந்தைகளுக்கும் இஷ்டர்கள் பூர்வஜர்களை அந்த மாதிரி நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்று பாபா குழந்தைகளை பார்க்க விரும்புகின்றார்.
देते रहना और हर एक को करना। सभी ब्राह्मण बच्चे इष्ट को, को ऐसा
எவ்வளவு பெரிய கூட்டம் தெரிந்தது. அதுல ரொம்ப பேர் இருந்தார்கள்.
बाबा भी बच्चों के साथ
எல்லாருமே அமைதியா லைன்ல உட்கார்ந்து இருந்தாங்க.
पहले पहले इतना बड़ा पंडाल दिखाया जिसमें बहुत से लोग थे और वो बिल्कुल शांति से लाइन में बैठे हुए हैं और जैसा को करके कुछ आस लेकर लगता था कि उनको कुछ भगवान दे रहा है।
பரமாத்மாவை கையை கூப்பி வணங்கி கொண்டு ஏதோ தனது விருப்பத்தை கூறிக்கொண்டிருந்தார்கள். பாபா அனைத்து குழந்தைகளையும் அழைத்து பாபா கூறினார், இவர்கள் ஆசைகளையெல்லாம் பூர்த்தி செய்யுங்கள் என்று குழந்தைகளை பார்த்து கூறினார். எல்லா குழந்தைகளும் அஹ் பாபா கூறின மாதிரி குழந்தைகள் அனைவரும் உல உணவு பண்டங்களை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
तो बाबा ने क्या किया, सब बच्चों को बोला कि आप जाओ और इन सबके आशाओं को पूर्ण करो। तो सब बाबा के बच्चे उन सबके पास ऐसे बहुत बड़े अच्छे अच्छे व्यंजन आते हैं और जैसे है तो
அவர்களுடன் ஒரு லைட்டு கூட தென்பட்டன. எல்லாரும் வந்து உணவு பண்டங்களை வாங்கினாலும் யார் பா பகவானின் மகிமை பாடுகின்றார்களோ, சில பேர் குறைவாக நினைத்தார்கள், சில பேர் உபவாசம் வைக்கிறார்கள், அடிக்கடி கூறுகிறார்கள் என்று எங்களுடைய மனோ ஆசைகள் பூர்த்தி அடைந்து கொண்டிருப்பது போல தோன்றுகிறது என்றார்கள்.
एक दिखाई देती है। व्यंजन तो लिया, लेकिन वो परमात्मा के गुणगान करते हैं। कई ऐसे जिन्होंने भगवान को भी याद किया था, कई ऐसे थे पुकारते थे, तो वो बार बार यही कह रहे थे कि आज तो हमारी मनोकामना पूर्ण हो गई है।
லைட்டு மூலமாக அவங்களுக்கு கிரணங்கள் போய் சேர்ந்து கொண்டிருந்தது. அனைவருக்கும் இஷ்ட தெய்வங்களின் தரிசனம் கிடைத்து கொண்டிருந்தது. இன்னொரு புறம் பாபா குழந்தைகளை அனுப்புகிறார். அங்கே யக்ஞத்தினுடைய சிநேகி சகயோகியாக இருந்தவர்கள் அவர்களுக்கும் உணவு பண்டங்கள் தயார் செய்யப்பட்டது.
बाबा ने फिर उनको लाइट के द्वारा ऐसी किरण पहुंच रही थी, हर एक को अपने इष्ट भगवान का दर्शन हो रहा था।
அது வேறு விதமாக இருந்தது. அந்த பண்டாரத்தில் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது.
फिर दूसरी तरफ बाबा ने बच्चों को भेजा जहाँ पर जो स्नेह के सहयोगी थे, उनके लिए जो पंडाल बना हुआ था प्रकार से था।
அந்த வெண்மையான மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அவ்வளவு வாசனை நிறைந்ததாக இருந்தது. பிறகு பாபா கூறினார், இவர்களுக்கும் இன்றைய நாட்களில் போகை ஸ்வீகாரம் செய்வீங்கள் என்றார்.
उस पंडाल के अंदर सफेद फूलों से डेकोरेशन थी और उस सफेद फूलों की महक जो थी इतनी प्यारी थी।
பாபாவுடன் குழந்தைகளும் அந்த உணவு பண்டங்களை ஸ்வீகாரம் செய்வித்தார்கள். ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒரு வரதானமும் போய் சேர்ந்தது.
तो बाबा ने इनको भी
அந்த வரதானங்களில் எழுதப்பட்டிருந்தது, சிரேஷ்ட கர்மம் செய்ததன் பலன் சிரேஷ்டமாக இனிமையாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது.
भोजन स्वीकार कराओ। तो जैसे बाबा के साथ बच्चे उनको भोजन स्वीकार कराने लगे तो उनके पास, के पास एक एक वरदान पहुंचता था और वरदान में लिखा हुआ था कि श्रेष्ठ कर्म का फल श्रेष्ठ मीठा होता है।
பாபா இந்த குழந்தைகளை இடம் கூறினார். தன்னுடைய சிரேஷ்ட கர்மங்கள் இவர்கள் செய்திருக்கிறார்கள். சிரேஷ்ட கர்மத்தினுடைய பலன் இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அவசியம் கிடைத்தேறும் என்றார்.
तो बाबा ने कहा, इन बच्चों ने कई कार्यों के अंदर अपने श्रेष्ठ कर्म किए हैं, तो श्रेष्ठ कर्म फल बच्चों को आज नहीं तो कल उनको मिलता ही है।
பிறகு பாபா என்ன செய்தார்? திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். பிறகு பாபாவோட திருஷ்டியால சில மந்திரம் போல ஒரு தெரிந்தது. அது ஒரு உருளை போல இருந்தது. அதுக்கு தொட்டவுடன் அதுல சுப சங்கல்பம் செய்யும் போது அந்த சுப சங்கல்பத்தால அவங்க கையில ஏதாவது அவர்களுக்கு அனுபவம் ஏற்பட்டது.
फिर बाबा ने क्या ऐसा दृष्टि दे रहे थे तो बाबा की दृष्टि से उनके पास एक ऐसी की जैसे कोई चीज होती है ना, वो ऐसे पहुंचा गोल सा, उसको हाथ लगाते थे और जैसे कोई शुभ संकल्प करता था तो उस शुभ संकल्प से उनके हाथ में कुछ ना कुछ ऐसी
பாபா கூறினார், அறிந்தாலும் அறியாவிட்டாலும் அவர்கள் சுப காரியம் கர்மம் செய்வதால் அதற்கான பலன் அவர்களுக்கு அப்படியே பிராப்தியாகும். எல்லாமே இயல்பாக கிடைப்பது போலவே தோன்றும் என்றார்.
थी। तो बाबा ने कहा कि जाने अनजाने में भी कोई शुभ कर्म करता है तो शुभ कर्म का फल जो है उसको ऐसे प्राप्त होता है जैसे स्वतः ही कुछ मिल रहा है।
மூன்றாவது ஒரு ஒரு உணவு பண்டத்தை காட்டினார். அதுல நிறைய மலர்கள் இருந்தன, வெண்மை மலர்கள் இருந்தன, அத்துடன் தாமரை மலரும் இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக பெரிய பெரிய மலராக இருந்தது.
फिर तीसरी तरफ पंडाल दिखाया, पंडाल में सफेद फूल भी थे, लेकिन सफेद फूलों के साथ साथ गुलाब के फूल और
தாமரை மலர், ரோஜா மலர் எல்லாம் இருந்தது. அதுல சூரியகாந்தி மலரும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பிறகு பாபா கூறினார், இது வந்து அப்படிப்பட்ட குழந்தைகள் அவர்கள் யக்ஞத்தினுடைய அநேக சேவையில்
बड़े बड़े गुलाब के फूल थे और गुलाब के फूल के साथ साथ ऊपर से सूरजमुखी फूलों की भी डेकोरेशन दिखाई दे रही थी।
தன்னோட வாழ்க்கையை த அர்ப்பணம் செய்து பிராக்டிக்கல் வாழ்க்கை மூலமாக பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய ரோஜா மலரை போல இவர்கள் வாசனைகளை பரப்பிக் கொண்டிருந்தார்கள்.
बाबा ने कहा कि देखो ये वो बच्चे हैं यज्ञ की अनेक सेवाओं में जिन्होंने अपने
சூரியகாந்தி மலர் போல பாபா எனக்கு ஒரு பாபாவை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை என்று அவரை துணை கொண்டு சென்று கொண்டிருந்தவர்கள்.
श्रेष्ठ प्रैक्टिकल जीवन के द्वारा बाप की प्रत्यक्षता और गुलाब के फूल से ऐसी महक फैलाते हुए और सूर्यमुखी फूल की तरह बाबा मेरा बाबा बाबा को साथी बना करके चलते रहे।
அத்தகைய குழந்தைகளை தனது கையால் பாபா போ போக் ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு அத்துடன் பாபா குழந்தைகளும் கூட அந்த உணவு பண்டங்களை ப பகிர்ந்து கொடுத்தார்கள். அனைவரும் பாபாவை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
तो ऐसे बच्चों को बाबा खुद अपने हाथ से भोग स्वीकार कराना शुरू किया और साथ में सभी बाबा के बच्चे भी उनको भोग व्यंजन परोस रहे थे।
பாபா, நீங்கள் இச்ச இந்த சங்கம யுகத்தில் எங்களை எவ்வளவு நிறைவுபடுத்துகிறீர்கள் பாபா என்று கூறினார்கள். பாபா புன்னகை செய்தார். யக்ஞத்தினோட அநேக சேவையில் குழந்தைகளுடைய யோக தானம் இருக்கிறது.
बाबा बाबा को देख रहे थे।
அதன் காரணத்தினால குழந்தைகள் எவ்வளவு பாக்கியசாலியாக இருக்கிறீர்கள் என்றார்.
बाबा को कहते, बाबा आपने तो हमें संगम युग के अंदर भरपूर कर दिया है।
நீங்கள்லாம் பாக்கியசாலி என்ற உடனே
बाबा करा रहे थे।
எல்லாருடைய கழுத்துலையும் மாலை போய் விழுந்தது.
बाबा ने की की अनेक
அதுல வைரங்கள் மின்னி கொண்டிருந்ததை பார்த்தேன்.
का जो योगदान रहा उसके कारण बच्चे कितने भाग।
பாபா கூறினார், சங்கம யுகத்தில் பழைய உலகத்தில் இருந்தாலும் ஒரு டைமண்ட் போல குழந்தைகள் சேவை செய்தார்கள்.
तो जैसे बाबा ने भाग्यशाली है, तो हर एक के गले में एक सुंदर सी माला पड़ती थी और माला के अंदर एक डायमंड चमकता हुआ दिखाई था।
பாபாவுடன் அனுபவம் செய்தார்கள். பிறகு பாபா ஒரு தாமரை மலரை அவருக்கு அவர்களுக்கு கொடுத்தார்.
बाबा ने कहा, संगम अंदर पुरानी दुनिया में रहते हुए एक डायमंड की तरह बच्चों ने सेवा की और बाबा के साथ के अनुभव किए और बाबा ने उनको एक कमल दिया।
அந்த தாமரை மலரில் மிகவும் அழகழகான கிரணங்கள், லைட்டு கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டிருந்தன. இந்த குழந்தைகள் தாமரை போல வாழ்ந்தார்கள் என்றார். பிறகு மேல நோக்கி யஜ்யத்தினுடைய ஆதார்த்த மூர்த்திகளாக இருந்தவர்கள் அட்வான்ஸ் பார்ட்டியில் தாதிகள், மம்மா அனைவரும் அட்வான்ஸ் பார்ட்டிகள் மூ மூதாதையர்களாக இருந்தார்கள்.
उस कमल पुष्प में बहुत सी सुंदर लाइट निकल रही थी। बाबा ने कहा, ये बच्चे कमल समान रहे। फिर क्या देखा, बहुत बड़ा पंडाल
அவர்கள் தேவதை ரூபமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தார்கள்.
और उसमें यज्ञ के पंडाल एडवांस पार्टी जैसे दादा मामा बाबा सबके सब एडवांस पार्टी के दादा और दादा दिखाई दे रहे थे, लेकिन वो तो देवताओं के रूप में सजे हुए, रूप में सजे हुए थे।
இஷ்ட தெய்வங்களாக அலங்கரிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த கல்பத்தில் முழுவதுமாக இத்தகைய மகான் சௌபாகியசாலிகள் யோகேஸ்வரன் கூட இஷ்ட தெய்வங்கள் ரூபத்தில் தென்படுகிறார்கள். அவர்களிடமிருந்து புறப்பட்ட லைட் வெகு தூரம் வரைக்கும் பரவி கொண்டிருந்தது.
बाबा ने कहा, ये पूरे के अंदर ऐसे महान सौभाग्यशाली विश्व के सामने एक इष्ट के रूप में है और उनसे जो लाइट निकल रही थी बहुत दूर दूर तक भक्तों के पास पहुंच रही थी।
பாபா கூறினார், உங்களுடைய பக்தர்கள் உங்களுடைய மகிமை பூஜைகள் செய்கிறார்கள். அவர்கள் அவர்களோட மனோ ஆசைகள் பூர்த்தி செய்வதற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தியாகம் தபஸ்யா நிறைய செய்து விட்டீர்கள். யோக பலத்தால அனைவருக்கும் நிறைவுபடுத்துகிறீர்கள்.
बाबा ने कहा, उनका गायन, पूजन मनोकामना के लिए प्रार्थना करते हैं।
ஆகவே பாபா அனைவரும் நேசிக்கின்றார். அனைவரையும் பாபா நேசிக்கின்றார். பாபா அவர்களுக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
इन्होंने सबके लिए इतना किया, त्याग, तपस्या और योग के बल से
அது கூட அவர்களும் பா தன் கரங்களால் பாபாவுக்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்கள். பிறகு பாபா என்ன செய்தார்? அவர்களுக்கு ஒவ்வொருவர் முன்னாலும் ஒரு தட்டுக்குள் நிறைய வரதானங்கள் வைத்திருக்கப்பட்டிருந்தன.
तो बाबा उनको सबको बहुत प्यार भी कर रहे थे और बाबा ने खुद अपने हाथ से सबको भोग स्वीकार कराया और वापस भी बाबा को अपने हाथ से भोग स्वीकार कराने लगे।
வள்ளலாகி அவர்கள் அதை அனைத்தையும் அவர் அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த குழந்தைகள் தான் வள்ளல், தாத்தா வரதாத்தா, விஸ்வ கல்யாணக்காரி என்ற டைட்டில் இந்த குழந்தைகள் தான் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் என்றார்.
तो बाबा ने क्या किया, उनके सामने हर एक के सामने एक थाली के अंदर बहुत सारे वरदान डायमंड के रूप में रखे हुए थे।
இஷ்டர்களை உலகத்துக்கு முன்பு பாபா காட்டினார்.
वो सब उठा करके ऐसे दाता बनते रहे थे।
பாபா கூறினார், இன்றைய நாள் பித்ருக்களுடன்
तो बाबा ने कहा, यही दाता बाप का टाइटल है विश्व कल्याणकारी, बच्चों ने साकार
இத்தகைய இஷ்ட தெய்வங்கள் அவர்களும் கூட ரொம்ப பிராப்தியை செய்விக்கிறார்கள் என்று சொல்லிட்டு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகள் வழங்கினார்.
ईष्ट के रूप में सारे विश्व के सामने दिखाई जा रही थी।
குழந்தைகளே, கல்யாணக்காரி வரதானி என்று ஆகுங்கள் என்று பாபா கூறினார்.
बाबा ने आज के दिन के साथ साथ विश्व का कल्याण करना, ये बाप ने पहले से ही जिम्मेवारी दी हुई है।
பிறகு விஸ்வத்திற்கு கல்யாணம் செய்வது இதுதான் பாபா குழந்தைகளுக்கு முதலிலிருந்து இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார் என்று கூறி பாபா கூறிய பிறகு நான் வாபஸ் திரும்ப வந்துவிட்டேன்.
सबको याद और।
ஓம் சாந்தி.